அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 56. அல்லாஹுடைய அழகான உபதேசங்களை சுமந்த இரண்டு வசனங்கள். சூரத்துல் ஹஜ்ஜினுடைய 77, 78வது வசனம், கடைசி இரண்டு வசனங்கள். இந்த இரண்டு வசனங்களிலும் அற்புதமான பல உபதேசங்களை மூமின்களை அழைத்து அல்லாஹ் சொல்கின்றான். சில சட்டங்களும் இதுல சொல்லப்படுகிறது. அதுல ஆரம்பிக்கும் பொழுது யா அய்யுஹல்லதீன ஆமனு வஸ்ஜுது, ருக்கு செய்யுங்கள், சுஜூது செய்யுங்கள், வஅபுது ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள், வஃஅலுல் கைர லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவதற்காக வேண்டி என்ன செய்யுங்க, நன்மைகளை செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல அழகான உபதேசங்களை எல்லாம் என்ன செய்யறான், முன்வைக்கின்றான். அதே மாதிரி தொடர்ந்து அல்லாஹ் பேசும் பொழுது நீங்கள் இறைவழியில் போரிட வேண்டிய முறையில் என்ன செய்யுங்க, போரிடுங்க. போர்னு சொன்னாலே உடலால போராடுறது, உயிரால போராடுறது தான் போர்னு நினைக்கிறோம்ல. இறைவழியில போரிடும் பொழுது மனதால் போராடக்கூடிய போராட்டங்கள் இருக்குது, நாவால் போராட வேண்டிய போராட்டங்கள். சத்தியத்தை கொண்டு போய் என்ன செய்யறது, எவ்வளவு பெரிய ஆளுமை மிக்க தலைவராக இருந்தாலும் அரசு அதிகாரத்தை வைத்திருந்தாலும் அவர்கிட்ட போய் சத்தியத்தை சொல்றது, பலமான நபர்கிட்ட போய் என்ன செய்யறது, சத்தியத்தை சொல்றது. தொடர்ந்து பலகீனமான மக்களை அழைத்து தானே பேசுகிறோம். அப்ப அந்த மாதிரி ஆட்கள்கிட்டையும் பேசுறது. வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதிஹி ஹுவ ஜ்தபாக்கும் ஹுவ ஜ்தபாக்கும் அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அல்லாஹ் தான் உங்களை தேர்ந்தெடுத்தான். உங்களை இந்த உலகத்துல இந்த மார்க்கத்துல தேர்ந்தெடுத்தது யார் தெரியுமா? அல்லாஹ் தான். வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜின், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தில் உங்களுக்கு எந்த ஒரு சிரமத்தையும் அவன் ஏற்படுத்தவில்லை. இந்த மார்க்கத்துல சிரமம் கிடையாது. சிரமமா நீங்க பாக்குறதெல்லாம் உங்களுக்கு நீங்களே சிரமமாக எடுத்துக்கொண்டது. நாம் இன்னைக்கு உலகத்துல சிரமமாக பார்ப்பதெல்லாம் எப்படிப்பட்டது? நாம அதை சிரமமா நினைக்கிறோம், அதனால அது என்ன செய்யறோம், சிரமமாக பார்க்கிறோம். மற்றவர்களுடைய வாழ்வியலோடு ஒப்பிட்டு பார்க்கின்றோம், அதனால இது சிரமமாக தெரிகிறது. மூமினாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு எந்த சிரமத்தையும் அல்லாஹ் என்ன செய்யல, இந்த மார்க்கத்துல ஏற்படுத்தி விடவில்லை அப்படின்னு சொல்றான். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், மில்லத்த அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிமுடைய மார்க்கம். ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன், அவன் தான் உங்களுக்கு முஸ்லிம் என்று பெயர் வைத்தான். மின் கப்லு வ ஃபி ஹாதா, இதுக்கு முன்னாலே உங்களுக்கு பேர் வச்சான், இதுலயும் உங்களுக்கு இந்த குர்ஆன்லயும் உங்களுக்கு என்ன பேர் வைத்திருக்கிறான், முஸ்லிம் என்று அல்லாஹ் தான் பேர் வைத்திருக்கிறான். அந்த வரிசையை நீங்க கவனிக்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கம் இந்த மார்க்கம். இந்த மார்க்கம் யாருடைய மார்க்கம்? இப்ராஹிமுடைய, உங்களுடைய தந்தை இப்ராஹிமுடைய மார்க்கம் என்று அல்லாஹ் சொல்லிட்டு இதுக்கு முன்னாலேயும் இதுலயும் உங்களுக்கு முஸ்லிம் என்று பெயர் வைத்திருக்கிறான். அப்ப முஸ்லிம்னு நமக்கு பெயர் வச்சது யாரு? அல்லாஹ் தான். இறைவனுக்கு கட்டுப்படுபவன், இறைவன் சொன்னதை, படைத்தவன் சொன்னதை அப்படியே செய்யக்கூடியவன், படைத்தவன் தடுத்ததை அப்படியே தவிர்ந்து வாழக்கூடியவன். எப்படி ஒரு அழகான பெயரை அல்லாஹ் சூட்டி இருக்கிறான் பாருங்க. தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், லியகூன ரசூலு அலைக்கும் வ தகூனு ஷுஹதா அலன் நாசி. தூதர் உங்களுக்கு சாட்சியாக ஆவதற்காகவும் மக்களுக்கு நீங்கள் சாட்சியாக ஆவதற்காகவும் அல்லாஹ் இப்படி உங்களுக்கு பேர் வைத்திருக்கிறான். ஃபகீமு ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். ஆத்து ஜக்கா, ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். வஅ்தஸிமு பில்லா, அல்லாஹுவை பற்றி கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் சரி அல்லாஹ் தான் எனக்கு. கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் தான், சந்தோஷம் வந்தாலும் அல்லாஹ் தான், நான் அகல பாதாளத்திலே வீழ்ந்து கிடந்தாலும் சரி அல்லாஹ் தான் எனக்கு எல்லாவற்றையும் எனக்கு கரம் கொடுக்கக்கூடியவன், அவனைத்தான் பற்றி இருப்பேன். ரொம்ப மகிழ்ச்சியிலையும் அல்லாஹுவை பற்றுவது, ரொம்ப கவலையிலையும் அல்லாஹுவை பற்றுவதை அல்லாஹ் இங்கே பேசுகின்றான். ஹுவ மௌலாக்கும், அவன்தான் உங்களுடைய பாதுகாவலன். ஃபனிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், பாதுகாவலர்களிலே மிகவும் சிறந்தவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன், உதவியாளர்களிலே மிகவும் சிறந்தவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்று ரொம்ப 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 சூப்பரான இரண்டு வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே பேசுகின்றான். உண்மையிலேயே அதை படிக்கும் போதே நமக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது, அவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்வளவு அழகான செய்திகளை இந்த இரண்டு வசனங்களிலே நமக்கு முன்வைக்கின்றான். உங்களுக்கு முஸ்லீம் என்றால் யார் என்பதை அறிமுகப்படுத்துகிறான். ஆக அன்பான சகோதரர்களை, இந்த உபதேசங்கள் எல்லாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசம், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை நாம திரும்ப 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 படிக்கும் பொழுது அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த அந்த கருத்துக்கள் இருக்குது பாருங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்குது, அவ்வளவு சுவையாக இருக்குது. சுபஹானல்லாஹ், அவ்வளவு செய்திகளை அல்லாஹ் இதுல சொல்லித்தரான். இதுல வந்து ஒரு சட்டத்தை மட்டும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, இந்த வசனங்களை ஓதினால் ஸஜ்தா செய்யணும்னு குர்ஆன்ல என்ன செய்யறாங்க, சைட்ல கோடிட்டு காட்டுறாங்க. இது சம்பந்தமா ஒரு ஹதீஸ் வருது, அது பலகீனமான ஹதீஸ்னு முஃபஸிரீன்கள் அந்த ஹதீஸை பதிவிட்டு பலகீனமான ஹதீஸா இருக்குது, அறிவிப்பாளர் தொடர் என்ன செஞ்சிருக்குது, பலகீனம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். குர்ஆன்ல ஸஜ்தாவுடைய வசனங்கள்னு சொன்னா ஒரு 4-5 வசனங்கள் தான். செய்யறது சிறப்பு. அந்த ஸஜ்தா அந்த அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சாங்க, செய்யறது சிறப்பு. செய்யாம விடுறதும் சில இடங்கள்ல சுன்னத்து அப்படிங்கிறத என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.